ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்னைக்கு எப்படி நல்லா நல்லா இருக்கேனா? இந்த பூ வச்சது, இந்த ட்ரெஸ்ஸிங் எல்லாம் நல்லா இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னைக்கு என்ன நாள்னு மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதாவது என்னுடைய வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நாள் அதுனா நான் பிறந்த நாள் தான். இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். எல்லாரும் எனக்கு விஷ் பண்ணிருங்க. ஆனால் நான் உங்ககிட்ட ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கேன், இன்னைக்கு மட்டும் யாரும் திட்டாதீங்க. அதுக்கப்புறம் எனக்கு மட்டும் இல்லை, இன்னொருத்தருக்கும் இன்னைக்கு பிறந்த நாள். அது யாருக்குன்னா எங்கள் அம்மாவுக்கு தான். எங்கள் அம்மாவுக்குனா என்னை பெற்ற அம்மா, என்னை பெற்ற அம்மாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அது அவங்க பிறந்த நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, என்னைய பெற்றாங்கல்ல, என்னைய பெக்கும்போது அவங்க இன்னொரு தடவை பிறந்திருப்பாங்க இல்லையா, அதனால் அவங்கள அவங்களுக்கும் பிறந்த நாள்னு நான் அந்த இதில் வந்து சொல்ல வந்தேன். அவங்க என்னைக்கு பிறந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கலண்ணே. அவங்க இறந்த நாளே ஃபஸ்ட்டு எனக்கு தெரியாது. பிறந்த நாளுக்கு நான் எங்கிட்ட போகிறது? சரி பரவாயில்ல. இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள். என்னோட பிறந்த நாள் வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. நல்லா குளித்தேன், குளிச்சுட்டு நல்லா மேக்கப் பண்ணியிருக்கேன். எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது. ஆனால் எங்கே போகணும்னு தெரியல. என் நல்லா வந்து பிறந்த நாளை வந்து கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்குள்ள இருக்குது. ஆனால் எப்படி கொண்டாட அப்படின்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அத்தை மாமா வீட்டுக்கு போகலாம், போயிட்டு எனக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலான்னு ஒரு ஐடியா. பார்க்கலாம். பாப்பா எங்கன்னு கேட்பீங்க. பாப்பாவுக்கு ரெடி பண்ணி விட்டாச்சு. இங்கே பாருங்க, என்ன கை என்ன அப்படி இந்த எப்படி சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு, அப்படி அப்படியே சொல்லுவாங்க. அச்சிச்சி ஹாய் இப்படிலாம் சொல்லிடுவாங்க. இந்தா டேய் இந்த புள்ள இந்த புள்ளைய அடக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த புள்ள பார்த்தீங்களா, அத அப்பப்போ அப்படிதான். குட்டுமானிங்க. ஆமா, இப்போ குட்டுமானி காமிக்கிறா. நம்ம வர்ஷா பொண்ணுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிருங்க. அவளுக்கு இது புது ட்ரெஸ்ஸு, எனக்கு இது புது ட்ரெஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இது வந்து லேடிஸ் ஹாஸ்டலில் வந்து துணி இல்லாமல் போயிட்டேன் அப்படிங்கிறனால இந்த இந்த டாப் மட்டும் கொடுத்தாங்க. டாப் கூட நான் வந்து வெள்ளை சால்வையும் வெள்ளை லெகினையும் மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணிட்டேன். ஆனால் இந்த கலர் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னா ஒரு கமெண்ட் லைக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த பிறந்த நாளில் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஒரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லிடு. இப்போ சாப்பிட்ற ஆர்வத்தில் இருக்காங்க, பாய் சொல்ல மாட்டாங்க.